ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா பேக்கோலோட JCB3DX 76 HP தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 அக்டோபர் மாதம் வண்டிங்க. இந்த வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 8000 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு ரோட் டேக்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் 12 மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா 3 பார்ட் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. TN 15 M 1206. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் 80% இருக்குது, ஒரிஜினல் டயருங்க. சின்ன டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்குது, ஒரிஜினல் டயர். இந்த வண்டியில் வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த வண்டிக்கு பின்புஷ் ஆயில் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்தையும் வண்டியின் விலை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டி ஓட்டி பார்த்து தரவா செக்அப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். நன்றி.